கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் ஏசாயா 40ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். மேய்ப்பனைப் போல தமது மந்தையை மேய்ப்பார். ஆமென். ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கறவலாடுகளை மெதுவாய் நடத்துவார். ஆமென். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். மேய்ப்பனைப் போல தமது மந்தையை மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கறவலாடுகளை மெதுவாய் நடத்துவார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.